அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த sengottaiyan விரைவில் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. sengottaiyanோட இந்த நடவடிக்கை திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கோ இல்லையோ, கண்டிப்பா அதிமுகவுக்கும் அது கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி sengottaiyan வந்து ஒரு பிரஸ் மீட் பண்ணாரு. அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்கள் அனைவரையுமே வந்து ஒருங்கிணைத்து அதிமுகவை மீண்டும் பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு விதிச்சாரு. ஆனா அந்த கெடுவை வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கிறாம என்ன பண்ணாருன்னா, மறுநாளை அதாவது செப்டம்பர் ஆறாம் தேதியே sengottaiyanஐ வந்து கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகள் வந்து நீக்கினாரு. அவர் கட்சி உறுப்பினரா மட்டும்தான் இருந்தாரு. இதன் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா sengottaiyan அடுத்து என்ன பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலவிக்கிட்டே இருந்த சூழ்நிலையில அவர் என்ன பண்ணாருன்னா டெல்லி போனாரு. டெல்லிக்கு போயிட்டு நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவங்களெல்லாம் சந்திச்சு பேசிட்டு வந்தாரு. இங்க வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் சொன்ன மாதிரி அவருக்கும் சரி, அவரை சார்ந்த நபர்களுக்கும் சரி எந்த நல்ல விஷயமே நடக்கல. அதாவது அவங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக மீண்டும் ஒன்றிணையும். அதாவது அதிமுக வந்து நீக்கப்பட்டவர்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா சசிகலா, டி டி விஜயநகரன், ஓபிஎஸ் இது போன்ற மற்ற நிர்வாகிகள் இவங்க எல்லாரையும் வந்து மீண்டும் கட்சியை வந்து இணைத்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதா. ஆனா அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கவே இல்லை. இதன் பிறகு வந்து sengottaiyan வந்து தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே இருந்துச்சு. ஏன்னா வந்து sengottaiyan ஒரு சாதாரண வந்து அதிமுக ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிறதை தாண்டி அவர் அதிமுகவுல எம்ஜிஆர் காலத்துல இருந்தே ஒரு அதிமுக நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி, அது மட்டும் இல்லாம அதிமுகவோட அமைப்பு செயலாளரா இருந்தவர், அந்த மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர் திடீர்னு வந்து அவரோட பதவிகளை பறிச்சதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியா இருந்தாலும், இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன மாதிரியான ரிவெஞ்சை வந்து sengottaiyan எடுப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கதான் செஞ்சுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா, அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட அந்த குரு பூஜையில வந்து sengottaiyan கலந்துக்கிட்டாரு. அது அவர் தனியா வந்து கலந்துகிட்டதுல வந்து எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனா அவர் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களோட போயிட்டு அந்த குரு பூஜையில கலந்துகிட்டதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறுச்சு. இதனால எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து கட்சியோட அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள் இருந்துமே நீக்கினார். இது வந்து sengottaiyan தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா நான் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஒரு அதிமுக காரனா இருந்தேன், எனக்கு வந்து அவர் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு என்னை வந்து இது பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பேசி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி sengottaiyan வெளிப்படையாவே தன்னோட மன வருத்தத்தை வந்து தெரிவிச்சாரு. அதனால விரைவில் sengottaiyan வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிப்பாரு, இல்ல வந்து திமுகவுல போயிட்டு இணைவாரு, இல்ல டிடிவி தினகரனோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட இணைந்து அதிமுக குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து தேர்தல்களில் போட்டியிடுறது, இந்த மாதிரி நடவடிக்கையில ஈடுபடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கிடையில தான் என்ன பண்ணாங்கன்னா sengottaiyan தரப்பு கிட்ட வந்து தமிழக வெற்றி கழக தரப்பு வந்து தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுல வந்து என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்கன்னா, sengottaiyan உக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுப்போம், அதாவது பொதுச் செயலாளரா வந்து டிடிவி இவர் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அதுக்கு போக மற்ற பொறுப்புகள் முக்கியமான பொறுப்புகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்துல. ஆனா அந்த அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வந்து sengottaiyan கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதிமுகவிலையும் ஒரு வலிமையான ஒரு போஸ்ட் தான் வந்து அமைப்பு செயலாளர், அந்த பதவியில இருந்து நீக்கப்பட்டவர் sengottaiyan. அதனால அதே பதவியை வந்து இங்க கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு sengottaiyan உம் ஓகே அப்படின்னு சொன்னனால இப்ப வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துருக்கு. இதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணாருன்னா, இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழக சட்டமன்ற தலைவர் இவர் அப்பாவு சந்திச்ச sengottaiyan தனது கோபி சட்டமன்ற எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியா வந்து அவர் விஜயை வந்து சந்திச்சு விரைவில் வந்து தமிழக வெற்றி கழகத்துல அதிகாரப்பூர்வமா வந்து sengottaiyan இணைவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே இருக்குது. sengottaiyan ஓட இந்த நடவடிக்கை பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு தரப்புல வந்து ஒரு அதிர்ச்சி தான். ஏன் அப்படின்னா வந்து sengottaiyan வந்து அப்பாவை வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சபாநாயகர் அப்பாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அமைச்சர் முத்துசாமி போயிட்டு sengottaiyan ஐ சந்திச்சாரு. sengottaiyan ஐ சந்திச்சு என்ன சொன்னார்னா, நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்ல வேற கட்சிக்கு போறதை விட்டுட்டு நீங்க திமுகவுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழைப்பு விடுத்தாரு. ஆனா அந்த அழைப்பு வந்து என்ன பண்ணாருன்னா sengottaiyan நிராகரிச்சிட்டாரு. இல்ல, திமுகங்கிறது எங்களுக்கு, திமுக எதிர்ப்புங்கிறது எங்க ரத்தத்திலேயே ஊர்ன ஒரு விஷயம், அதனால நான் வந்து திமுகவுக்கு வந்தேன்னா அது வந்து எனக்கே வந்து பிரச்சனையா முடியும், நான் வேற ஒரு கட்சிக்கு போனா கூட இந்த பிரச்சனைகள் வராது, ஆனா திமுகவுக்கு வந்தேன்னா எனக்கு ரொம்ப மோசமான ஒரு பேர் ஏற்பட்டுரும், அதனால திமுக வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்துசாமி கிட்ட சொல்லி அனுப்பிட்டாரு. அதனால அந்த முத்துசாமி sengottaiyan ஓட நடத்துற அந்த பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில தான் முடிஞ்சது. அதன் பிறகுதான் சபாநாயகர் அப்புவா அப்பாவை சந்திச்சு என்ன பண்ணாருன்னா தன்னோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்தாரு. இது வந்து திமுக தரப்புக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா வந்து sengottaiyan ஐ எப்படியாவது நம்ம வந்து வளைச்சு போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு வந்து sengottaiyan ஓட அந்த முடிவு, அந்த நிராகரிப்புங்கிறது ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இதன் தொடர்ச்சி அவர் வந்து எங்க சேர போறார் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து தமிழக வெற்றி கழகத்துல அவர் அதிகாரப்பூர்வமா இணைய போறார், அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குதான். ஏன் அப்படின்னா அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சரா இருந்தாரு, இப்ப வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, இப்போ வந்து பொதுச் செயலாளர் இருக்கிறார் அப்படிங்கிறதை தாண்டி செங்கோட்டையனுக்கு வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே, அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி sengottaiyan மீதான ஒரு மரியாதை இருந்துகிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில sengottaiyan வந்து வெளியில போகிறார் அப்படிங்கிறது, அதாவது இவங்கதான் திட்டமிட்டு நீக்குனாங்க அப்படிங்கிறத தாண்டி அவர் வெளியில மறுபடியும் காத்திருந்து நம்மளோட சேருவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில sengottaiyan வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர போறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கோ இல்லையோ, ஆனா இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மற்ற தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து செங்கோட்டையனோட முடிவு கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு தரப்பு வந்து பாஜகவுக்கு தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, பாஜக சொல்லிதான் இந்த ஒருங்கிணைப்புங்கிற வேலையை வந்து பேசவே ஆரம்பிச்சேன் நானு. ஆனா அவங்க வந்து நான் இது பண்ணேன், எனக்கு எந்த உதவியும் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து sengottaiyan வெளிப்படையாகவும் அதையும் சொல்லிட்டார். அதனால பாஜக வந்து அதிர்ச்சி அடைஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா அதனால எல்லாம் எந்த அதிர்ச்சியும் அடையல. sengottaiyan வந்து காத்திருந்து இல்ல பாஜக இணைவாரு, இல்ல வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்களோட சேரு சேர்ந்து வந்து அதிமுக பாஜக கூட்டணியிலே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரிதான் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் வந்து மாற்று கூட்டணியான தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுங்கிறது தான் இவர் உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. ஏன் அப்படின்னா sengottaiyan வந்து தமிழக வெற்றி கழக இதுல இணைஞ்சிட்டார் அப்படின்னா அவர் வந்து அதோட நிக்க மாட்டாரு. அதிமுகவுல இருக்கக்கூடிய அவருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகள், பல முக்கியமான நபர்களை வந்து இழுத்து கொண்டு வருவதற்கான வேலைகளை வந்து கண்டிப்பா sengottaiyan செய்வார். இன்னொன்னு, அரசியல்னா என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய அளவுக்கு புரிதல் இல்லாத கட்சி அப்படின்னு விமர்சிக்கப்படக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துல sengottaiyan சேர்ந்திருக்கிறதுங்கிறது இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா மாறும். ஏன்னா வந்து ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் கொண்டவர். அவர் வந்து என்னன்னா விஜய்க்கு வந்து நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்படி இருக்கிற போது என்னன்னா தமிழக வெற்றி கழகம் அரசியல்ல மீண்டும், அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. முதல்ல வந்து ஒன் மேன் ஷோ தான் நடந்தது. அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்துல விஜய் முகத்தை தாண்டி வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து தொடர்ச்சியா இருக்குது. மூத்த பத்திரிகையாளர்களும் சரி, மற்ற கட்சி நிர்வாகிகளும் சரி, தொடர்ச்சியா அந்த விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இரண்டாவது முகமா sengottaiyan இறங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு. அப்ப அவர் வந்து sengottaiyan வந்து நின்றுவாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல. அவர் வந்து அதே மாதிரி அதி தன்னை போலவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களையும் பாத்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்வார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸும் தனி கட்சி தொடங்க போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
ஏற்கனவே டிடிவி தினகரனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு தனி கட்சியை தொடங்கி நடத்திட்டு இருக்காரு. அப்ப இவங்க இரண்டு பேரும் வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது sengottaiyan மாதிரி கட்சிக்குள்ள போயிட்டு இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா விஜயோட கட்சியை வந்து அந்த கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை வந்து இவங்களும் ஏற்படுத்துவாங்க. அதாவது ஓபிஎஸோட கட்சியும் சரி, டிடிவி தினகரன் கட்சியும் சரி, இப்ப வந்து விஜயோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது யாருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னா கண்டிப்பா வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். விஜய் விஜயும் மற்றவங்களும் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது எல்லாரோட கருத்தா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஏன் இது வந்து விஜய் வந்து தனியா ஒரு கூட்டணி அமைக்கிறாரு, அதுல வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தும் நபர்களை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து உள்ள வச்சுக்கிறது, அதாவது sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அப்படிங்கிறவங்களெல்லாம் உள்ள வச்சுக்கிறதுங்கிறது அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு உண்மையான சரிவு, உண்மையான தோல்வியை வந்து கொடுக்கும் அப்படிங்கறதான் எல்லாரோட ஒரு கருத்தாவும் இருக்குது. ஏன் அப்படின்னா sengottaiyan க்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணா கட்சியில இருந்து நீக்கி இருக்கலாம், மற்ற நிர்வாகிகள் என்ன, ஆனா அடிமட்டத்திலையும் சரி, ஒரு பரவலான ஒரு நிர்வாக மட்டத்திலையும் சரி, sengottaiyan மீது அதிமுகவுல ஒரு நல்ல மரியாதை இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத அதை மறுக்கவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில sengottaiyan வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணையிற போற அப்படிங்கிற ஒரு முடிவும் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜகவுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்கும். அதனாலதான் இப்ப வந்து பாஜக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்குது, பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுல சொல்றதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏன் அப்படின்னா இவர் sengottaiyan வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்களையும் கொண்டு போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பா வந்து வாக்குகள் வந்து பிரியும். அப்ப இரண்டு பக்கமும் வாக்குகள் பிரியிற போது அது யாருக்கு பலமா அமையும் அப்படின்னா சாட்சாத் திமுக கூட்டணிக்கு தான் வந்து அந்த பலமா அமையும். அது அப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குது. இங்கிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கான வாய்ப்புகள் எப்படின்னா அவங்க வந்து தேர்தலில் வந்து போட்டியிடலை, அதனால வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறதுல கள நிலவரம் வந்து மாறி மாறி இருக்குது அப்படிங்கறதுனால அவங்க ஆட்சியை பிடிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு இதுதான். ஏன்னா வந்து அந்த திமுகங்கிறது ஒரு வலுவான கூட்டணி வச்சிருக்காங்க. வெறும் திமுக மட்டும் நிக்கல, அங்க வந்து காங்கிரஸ் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக அப்படின்னு பல கட்சிகளோட ஒரு அங்கமா வந்து திமுக கூட்டணி இருக்குது. அப்ப அவங்க வந்து எல்லா பெல்ட்லையும், அதாவது மத்திய சென்னை மட்டும் இல்லாம கொங்கு மண்டலம், மதுரை மண்டலம், மதுரை மா இது தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் அப்படிங்கிற எல்லா ஒரு லெவல்லையுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க திமுக கூட்டணி. அப்ப இருக்கிற போது இங்க அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய வாக்குகள் இங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பக்கம் பிரிகிறது, இங்கிட்டு வந்து sengottaiyan மூலமா, இங்கிட்டு வந்து டிடிவி தினகரன் மூலமா, ஓபிஎஸ் மூலமா பிரியும் போது இந்த வாக்குகள் பிரிகிறதுங்கிறது யாருக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னா அது திமுக கூட்டணி தான் பிளஸ்ஸா இருக்கும். அப்ப திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. அதனால தொடர்ச்சியா sengottaiyan சமாதானப்படுத்துற வேலையை வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஆனா கடந்த சில நாட்களாவே பாஜக தரப்புல இருந்து sengottaiyan வந்து சமாதானப்படுத்துற வேலையை வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. ஆனா sengottaiyan என்ன சொல்றாங்க, ஏற்கனவே உங்களை நம்பிதான் இந்த வேலையை நான் செஞ்சேன், உங்களை நம்பிதான் வந்து இந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறத இது பண்ணேன். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா என்னை வந்து முதுகுல குத்திட்டீங்க. ஓபிஎஸ்க்கு என்ன நீங்க செஞ்சீங்களோ அதே தான் எனக்கு செஞ்சிருக்கீங்க. அதனால இனிமே நம்புறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் வேணும்னா இன்னைக்கு வரைக்கும் உங்களை நம்பிட்டு இருக்கலாம், நான் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு போவேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நான் அப்படியெல்லாம் இது இல்லை, நான் வந்து நீங்க வந்து என்னை ஏமாத்தினீங்க, அதனால உங்க கூட இனிமே எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்த போறதில்லை, எந்த விதமான இதுவுமே பண்ண போறதில்லை அப்படிங்கிற மாதிரி அதை வந்து தட்டி கழிச்சுட்டாரு. அதனால இப்ப பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்குது. sengottaiyan வந்து இப்ப இதுல தமிழக வெற்றி கழகத்துல இணைந்துட்டாரு, அவருக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது மேலும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு சரிவை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா sengottaiyan வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைவாரா இல்லையா அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா தமிழக வெற்றி கழகத்துல நீங்க இணைய போறீங்களா அப்படிங்கிற ஒரு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு sengottaiyan வந்து ஆமான்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. வழக்கமா என்னன்னா ஒரு விஷயத்த தப்பா கேக்குறாங்க அப்படின்னா இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா வந்து இணைய போறோம் அதான் வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னா எதுவுமே சொல்லாம பதில் சொல்லிட்டு போவாங்க. அந்த இரண்டாம் ரக பதில தான் வந்து sengottaiyan வந்து கொடுத்திருக்காரு. அதனால அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போகிறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குது. ஆனா அவருக்கு உண்மையிலேயே வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அமைப்பு செயலாளர் பதவி கொடுப்பாங்களா இல்ல வேற எதுவும் பதவிகள் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துல இணையிறதுனால என்ன விதமான பிளஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்படும், திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.